பூங்காவில் மின்சாரம் பாய்ந்து 2 சிறுவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சதீஷ்குமார். சதீஷ்குமார், பூந்தமல்லியில் எந்த பூங்காவில் இந்த சம்பவம் அரங்கேறியது? இதற்கு யார் காரணம்?
பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட 5வது வார்டு CRM நகர் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான விளையாட்டு பூங்கா ஒன்று உள்ளது. இந்த விளையாட்டு பூங்காவில் வழக்கமாக மாலை நேரங்களில் சிறுவர்கள் விளையாடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று மாலை திடீரென பலத்த காற்றுடன் மழை பொழிந்த நிலையில் பூங்கா முழுவதும் ஈரமான நிலையில் மழை விட்டவுடன் அந்த பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் பூங்காவில் விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த போது பந்து ஒன்று அங்கு பூங்காவில் இருந்த மின்கம்பத்தின் அருகே சென்ற போது அதனை எடுக்க முயன்ற போது சிறுவன் ஒருவனுக்கு திடீரென மின்சாரம் பாய்ந்தது. இதனை அடுத்து அவரது நண்பர் அந்த காப்பாற்ற முயன்ற போது அந்த சிறுவனுக்கும் மின்சாரம் பாய்ந்த நிலையில் அங்கிருந்த ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திடீரென மின்சாரத்தை இணைப்பை துண்டித்துவிட்டு உடனடியாக சிறுவர்களை மீட்டனர். அதில் ஒரு சிறுவனுக்கு பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் ஆம்புலன்ஸ் மூலமாக அந்த சிறுவன் அங்கு அந்த பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அந்த பகுதியில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேலும் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக அந்த பூங்காவை தற்போது ஊழியர்கள் பூட்டி வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த பூங்காவில் உள்ள மின்கம்பங்கள் அனைத்தும் அங்கங்கே மின்சார பெட்டிகள் உடைந்த நிலையும் ஒயர்கள் அனைத்தும் வெளியே தெரிந்த வண்ணம் இருப்பதாகவும் இது குறித்து பலமுறை நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் இன்றைய தினத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவனுக்கு திடீரென மின்சாரம் பாய்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் இந்த பகுதியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.